அண்மை செய்தி, பாலியல் குற்றங்களை தடுக்கும் வகையில் விழிப்புணர்வு கருத்தரங்கை நடத்த தமிழக வெற்றி கழகம் சார்பில் முடிவெடுக்கப்பட்டிருப்பதாக தற்பொழுது அண்மை தகவல் கிடைத்திருக்கிறது. அந்த வகையில் தமிழ்நாடு முழுவதும் மார்ச் எட்டாம் தேதி அன்று மகளிர் தினத்தன்று இந்த கருத்தரங்கு நடத்த தமிழக வெற்றி கழகம் திட்டம் வகுத்திருப்பதாகவும் அண்மை தகவல் கிடைத்திருக்கிறது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களை செய்தியாளர் மணிகண்டன் வழங்க நாம் கேட்கலாம். வணக்கம் மணிகண்டன், இது தொடர்பான கூடுதல் விவரங்கள்.
வணக்கம் விக்னேஸ்வர். தமிழ்நாடு முழுவதும் பாலியல் குற்றங்களை தடுக்கும் வகையில விழிப்புணர்வு கருத்தரங்கத்தை தமிழக வெற்றிக் கழகம் நடத்த முடிவு செய்திருந்தது. இது தொடர்பாக ஏற்கனவே நாம் செய்திகள் வெளியிட்டிருந்தோம். இந்த நிலையில வரக்கூடிய மார்ச் மாதம் எட்டாம் தேதி சர்வதேச மகளிர் தினம் கொண்டாடப்படுகிறது. அந்த தினத்திலிருந்து இந்த தமிழகத்துல தொடர்ந்து நடைபெற்று வரக்கூடிய பாலியல் வன்கொடுமைகள் நடைபெற்று வரும் நிலையில மாணவர்கள் மத்தியில விழிப்புணர்வு கருத்தரங்கம் நடத்த அந்த கட்சியின் சார்பில் ஏற்கனவே அறிவுரை வழங்கப்பட்டிருக்கிறது. கட்சியுடைய மகளிர் அணியினர் சார்பில் கல்லூரி மாணவர்கள் மத்தியில விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில இந்த கருத்தரங்கு நடத்த திட்டமிடப்பட்டிருக்கிறது. வரக்கூடிய மார்ச் எட்டாம் தேதி முதல் இந்த கருத்தரங்கை நடத்துவதற்கு தமிழக வெற்றி கழக தலைமை கட்சியுடைய மகளிர் அணிக்கு அறிவித்திருப்பதாக தவெகவுடைய வட்டாரங்கள் தெரிவிக்கிறது. இந்த கருத்தரங்கை பொறுத்தவரையில மாணவிகள் மத்தியில விழிப்புணர்வை ஏற்படுத்துவதோடு மட்டுமாமல் மாணவர்கள் மத்தியிலும், அதாவது பெண் மாணவிகள் மத்தியில மட்டுமல்லாமல் மாணவர்கள் மத்தியிலும் ஒவ்வொரு விஷயம் குறித்தும் இந்த பாலியல் குற்றங்கள் குறித்த விழிப்புணர்வையும், அதே போல சக தோழிகளிடம் சமூகத்துக்கும் சக தோழிகளுக்கும் எந்த அளவுல அவர்கள் உடன் நிற்க வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு விஷயங்கள் பாலினம் சார்ந்த விழிப்புணர்வுகளை ஏற்படுத்துவதற்கு தவெக திட்டமிட்டிருக்கிறது. இதற்கான குழுவை கட்டமைக்கும் பணிகள் தற்போது நடைபெற்று வருகிறது. இந்த குழு கட்டமைப்பு நிறைவடைந்தவுடன் இந்த கருத்தரங்கை இந்த மார்ச் எட்டாம் தேதியிலிருந்து துவங்குவதற்கு தவெக திட்டமிட்டிருக்கிறது. ஒரு புறம் அரசியல் பணிகளை முன்னெடுத்து வரக்கூடிய நிலையில மற்றொரு புறம் சமூக பணிகளுக்கும் தவெக இடம் கொடுத்திருக்கிறது என இணையதளத்துல தவெக தொண்டர்கள் மற்றும் நிர்வாகிகள் இந்த பதிவுகளை பதிவிட்டு வருகின்றனர். அந்த வகையில வரக்கூடிய மார்ச் எட்டாம் தேதி சர்வதேச மகளிர் தினம் தொடங்கி தவெக சார்பில் கல்லூரிகள்ல கல்லூரி மாணவ மாணவியருக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தும் விதமாக பாலியல் குற்றங்களை தடுக்கும் விழிப்புணர்வு கருத்தரங்குகள் நடத்தப்பட இருக்கிறது.
கூடுதல் விவரங்களுக்கு நன்றி மணிகண்டன்.